ரம்ஜான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி கடந்த ரம்ஜான் அப்ப 26 இடத்துல பாஜக நடத்தியது.
ம்.
மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே கலந்து கொண்டார். போன வாரம் கிறிஸ்துமஸ் விழாவில் பாரத பிரதமர் அவருடைய தாயாரை கூட அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டதில்லை. ஆனால் கிறிஸ்துவ பெரியோர்களை, கிறிஸ்துவ மாணவர்களை கூப்பிட்டு இந்த நாட்டு மக்களுக்கு கிறிஸ்துவ சமுதாயம் கல்வியிலையும் மற்ற அவருடைய வாழ்க்கை மாற்றத்திற்கும் உயர்வுக்கும் கிறிஸ்துவ சமுதாயம் பாடுபட்டிருக்கு அப்படின்னு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தனது வீட்டில் கொண்டாடி இருக்கிறார்.
இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் இந்த மாதிரி பார்க்குற மாதிரி
ரம்ஜான் நேரத்தில் இஸ்லாமிய அமைப்புகளில் போய் பேசி நானும் இஸ்லாமிய குடும்பத்தில் ஒருத்தன்னு அவர் பேசியிருக்கிறார். இதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இருந்தாலும் நான் ரம்ஜானுக்கு நான் வாழ்த்து சொல்கிறேன், எங்கள் தலைவர்கள் சொல்கிறாங்க. கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்கிறேன், தலைவர்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் செய்கிற ஸ்டாலின் இந்து மக்கள் 85% வாழ்கிற இந்த நாட்டில் ஒரு தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னால் என்ன குறைஞ்சா போயிடுவாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் இல்லைன்னா நம்ம வெக்கப்படக்கூடிய ஊர்ல இருக்கோம். இருந்தாலும் இந்த ட்ரெயினுக்கெல்லாம் வஉசி பேர் வைங்க, பாரதியார் பேர் வைங்க, சுதந்திர போராட்ட தலைவருடைய பேரெல்லாம் ஒவ்வொரு மெட்ரோ ட்ரெயினுக்கு கேட்குறாங்களா?
இப்போ
கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த பெயர் வைக்கிறது வந்து ஒரு மாதிரியான போதை. ஏற்கனவே டாஸ்மாக் கடை, சாராய கடை நடத்துறவங்க தானே, இந்த பேர் வைக்கிறது அவங்களுக்கு போதை ஏறுது. தான் குடும்பம், தான் குடும்பம், தான் குடும்பம், தான் குடும்பத்துக்கு கேடு, டாஸ்மாக்கை மூடு. இந்த வாசகம் தான் அதுல இருக்கு. போட்டு போவியாமா? நீ போட்டுட்டு ஸ்கூட்டியில ஜல்லுன்னு போகணும், பஸ்ஸில் போகணும், வேலைக்கு போகணும், சைக்கிள் ஓட்டணும், கடைக்கு போகணும். மணலை கடத்தாம, நிலக்கரியில ஊழல் பண்ணாம, அரசாங்கத்தில் ஊழல் பண்ணாம எல்லா திட்டங்களையும் சரியா பண்ணா இது அதிகமான, அதை விட அதிகமான பல்லாயிரக்கணக்கான கோடி வரும்னு எங்க தலைவர் வெள்ளை அறிக்கையை வெளியிட்டிருக்காரு.
வணக்கண்ணா.
வணக்கம்.
சைதை கிழக்கு பகுதி சார்பாக நம்ம தனசேகர் என்ன அணியில் இருக்கீங்க?
மாவட்ட பொதுச் செயலாளர் பட்டியலினம்.
இப்போ சமத்துவ பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் அதை பற்றி என்ன உங்களுடைய கருத்து? இப்போ சமத்துவ பொங்கல் தான் எல்லா இடத்துலையும் வைக்கிறாங்க. சமத்துவ ரம்ஜான், சமத்துவ கிறிஸ்துமஸ்ன்றது வந்து ஆரம்பிப்பீங்களா?
ரம்ஜான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி கடந்த ரம்ஜான் அப்ப 26 இடத்துல பாஜக நடத்தியது.
ம்.
மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே கலந்து கொண்டார்கள்.
இல்லை, அதுக்கும் அந்த சமத்துவன்ற பேர் வைப்பீங்களா அப்படின்னு கேட்கு.
சமத்துவம் தான் சொல்லணும். சமத்துவம் தானே இந்தியாவுக்கு பேரே, சமத்துவம் தானே. நம்ம நாடு தான் சமத்துவ நாடு. பாகிஸ்தானில் டெய்லி குண்டு வெடிக்குது, ஈரானில் குண்டு வெடிக்குது, அமெரிக்காவில் குண்டு வெடிக்குது. சமத்துவமாக, சமாதானமாக, அமைதியாக எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிற ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். அதுக்கு தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முக்கியமான காரணமாக விளங்குறாரு. எல்லா மக்களையும் ஒன்றா பார்க்கிறாரு.
நீங்கள் இந்த நேரத்தில் ஏன் இந்த கேள்வி கேட்டீங்கன்னு தெரியாது. இருந்தாலும் போன வாரம் கிறிஸ்துமஸ் விழாவில் பாரத பிரதமர் அவருடைய தாயாரை கூட அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டதில்லை. ஆனால் கிறிஸ்துவ பெரியோர்களை, கிறிஸ்துவ மாணவர்களை கூப்பிட்டு இந்த நாட்டு மக்களுக்கு கிறிஸ்துவ சமுதாயம் கல்வியிலையும் மற்ற அவருடைய வாழ்க்கை மாற்றத்திற்கும் உயர்வுக்கும் கிறிஸ்துவ சமுதாயம் பாடுபட்டிருக்கு அப்படின்னு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தனது வீட்டில் கொண்டாடி இருக்கிறார்.
இப்போ நீங்கள் இந்த மாதிரி பார்க்குற மாதிரி
ரம்ஜான் நேரத்தில் இஸ்லாமிய அமைப்புகளில் போய் பேசி நானும் இஸ்லாமிய குடும்பத்தில் ஒருத்தன்னு அவர் பேசியிருக்கிறார். இதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இருந்தாலும் இங்கே இருக்கிற திராவிட மாடல் அன்கோ இருக்கு பாருங்க, அந்த அன்கோ கம்பெனி சொல்கிறத நீங்கள்லாம் நினைக்கிறீங்க. உண்மையான மத சார்புள்ள கட்சி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான். இங்கே ஜாதி சண்டை, மத சண்டை பல ஏற்படுவதுன்னா இவங்கெல்லாம் கருத்து வேறுபாடுகளை வெளியில் காட்டுறதுனால. இப்போ நான் ரம்ஜானுக்கு நான் வாழ்த்து சொல்கிறேன், எங்கள் தலைவர்கள் சொல்கிறாங்க. கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்கிறேன், தலைவர்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் செய்கிற ஸ்டாலின் இந்து மக்கள் 85% வாழ்கிற இந்த நாட்டில் ஒரு தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னால் என்ன குறைஞ்சா போயிடுவாங்க? இங்கே இருக்கிற கிறிஸ்டின் எத்தனை கிறிஸ்டின் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறாங்க மக்களுக்கு? இவங்க இந்து மக்கள் எத்தனை கிறிஸ்டின் நண்பர்களுக்கு ரம்ஜான் வாழ்த்து, கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களும் சிறுபான்மையினர் சொல்கிறாங்க. இந்த யோசனை இந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மை கூட முதலமைச்சர் ஸ்டாலின் இல்லைன்னா நம்ம வெக்கப்படக்கூடிய ஊரில் இருக்கோம். இருந்தாலும் இந்த தமிழர் திருநாள் கொண்டாட்டம் என்பது பாஜகவுக்கு சிறப்பான ஒன்று. இந்த தமிழர் திருநாள் வந்து ஜல்லிக்கட்டு ஒரு வீர விளையாட்டு. இந்த பொங்கலோட ஒரு ஸ்பெஷாலிட்டி அந்த விளையாட்டு.
இப்போ அவர் வந்து வாழ்த்து சொல்லணும்.
அதுக்கு வந்து தடை போட்டு சட்ட திருத்தம் கொண்டு வந்து சிங்கம், புலி, கரடி அதோட நம்ம வீட்டில் வளர்க்குற காளையும் சேர்த்து காட்சிப்படுத்தக்கூடாதுன்னு இந்த கோமாளிகள் தான் சட்ட திருத்தம் கொண்டு வந்து ஜல்லிக்கட்டை க்ளோஸ் பண்ணாரு திமுக. இன்றைக்கு அவங்க அப்பா பேரை போய் திமுக தலைவர் பேரை போய் ஜல்லிக்கட்டு அரங்கத்துக்கு பேர் வைக்கிறது மாதிரி கேவலம் உலகத்திலே கிடையாது. இது ஜல்லிக்கட்டு மாடுகளுக்கு இதை அடுக்காது.
இப்போ இதுக்கு வந்து உங்கள் தலைவர் எதுவும் கண்டனம் எதுவும் தெரிவிக்கலையே?
கண்டனம் தெரிவித்து என்ன பண்ண, நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சது கருணாநிதி மட்டும்தானே. ரயில்வே பிளாட்பாரத்திலிருந்து புதிய அரங்கம் கட்டுறதுலேருந்து பேனா வைக்கிறதுலேருந்து கலைஞர் கலைஞர் கலைஞர்னு நம்ம ஏற்கனவே கருணாநிதி தெரு, கருணாநிதி நகர், கருணாநிதி பஸ்ன்னு ஓடிக்கிட்டே இருக்கு.
இப்போ சீமான் தான் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, வேற எந்த கட்சியில இருந்தும் கண்டனம் தெரிவிக்கல.
மிகப்பெரிய மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிக்கிறோம். கண்டனம் தெரிவிச்சாப்புல என்ன விட்டுற போறாங்களா? நாங்கள் முடிவு பண்ணி வைக்கிறோம், நாங்கள் அரசாங்க பணத்தில் கட்டுறோம்னு சொல்கிறாங்க. நாங்கள் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கோம், மெட்ரோ ட்ரெயினுக்கெல்லாம் வஉசி பேர் வைங்க, பாரதியார் பேர் வைங்க, சுதந்திர போராட்ட தலைவருடைய பேரெல்லாம் ஒவ்வொரு மெட்ரோ ட்ரெயினுக்கு கேட்குறாங்களா? கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த பெயர் வைக்கிறது வந்து ஒரு மாதிரியான போதை. ஏற்கனவே டாஸ்மாக் கடை, சாராய கடை நடத்துகிறவங்க தானே, இந்த பேர் வைக்கிறது அவங்களுக்கு போதை ஏறுது. தான் குடும்பம், தான் குடும்பம், தான் குடும்பம், தான் பிள்ளை, தான் மக்கள்னு வாழ்ந்துட்டு இருக்கவங்க அப்படிதான் வைப்பாங்க.
அது நம்ம ஆட்சிக்கு வரும்போது தான் மறுபரிசீலனை பண்ணணும்.
இப்போ பாஜக ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மார்க்லாம் மூடிடுவேன்னு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. அது எந்த அளவுக்கு சாத்தியம்? அது
நிச்சயமாக மூட முடியும். மூடுனா குடும்பம் உருப்பிடும். நாங்கள் எல்லா பெண்களுக்கும் இப்போ ஃபோன் நம்பர்லாம் வாங்க சொன்னேன். எல்லா பெண்களுக்கும் ஒரு டிஷர்ட் கொடுத்து அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கும்போதும் வேலைக்கு போகும்போதும் வெளியில் போயிட்டு வரும்போதும் அந்த டிஷர்ட்டோட போடணும். மறியல் பண்ணுறதில்ல, போராட்டம் பண்ணுறதில்ல. அந்த டிஷர்ட்டில் என்ன எழுதியிருக்குன்னா தாமரை பிஜேபின்னு எழுதியிருக்காது. குடும்பத்துக்கு கேடு, டாஸ்மாக்கை மூடு, இந்த வாசகம் தான் அதில் இருக்கு. போட்டு போவியாமா? நீ போட்டுட்டு ஸ்கூட்டியில் ஜல்லுன்னு போகணும், பஸ்ஸில் போகணும், வேலைக்கு போகணும், சைக்கிள் ஓட்டணும், கடைக்கு போகணும்.
இது ஒரு நல்ல முன்னெடுப்பு. இதை எப்போ துவக்குறீங்க இதை?
விரைவில் தொடங்கும். பொங்கல் விழா நேரத்தில் போராட்டம் மாதிரி இதை அறிவிக்க வேண்டாம். பொங்கல் முடிஞ்சோன்னே எல்லாரும் கொடுத்து அதுக்கு தான் இப்போ பேர் லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கோம். எல்லா பகுதியிலும் பெண்கள் போட்டு வேலையை பார்க்கணும், வீட்டில் வேலை பார்க்கணும், வெளியில் ஜப்பான் சிஸ்டம் யாருக்கும் இடைஞ்சல் பண்ணுறதில்ல, என் எதிர்ப்பை தெரிவிக்கிறேன். அந்த மாதிரி அந்த டிஷர்ட்டை போட்டு பெண்களை போக வைக்க போகிறோம். எதுக்கு டாஸ்மாக் கடை நடத்துகிறோம்? 1000 ரூபா உரிமை தொகை கொடுக்குறீங்க, குடும்பத்தில் 20,000 ரூபா டாஸ்மாக் கடையில் காலி பண்ணுறான். அப்புறம் எதுக்கே 1000 ரூபா?
இப்போ இந்த வெள்ள நிவாரணத்துக்கு வந்து
இருங்க, எதுக்கு 1000 ரூபா? மக்கள் விருப்பத்தை கேளுங்க. உங்க விருப்பத்துக்கே கேட்டுக்கிட்டு இருந்தா நாங்க எப்படி சொல்றது? 20,000 ரூபா டாஸ்மாக் கடைக்கு போயிருது. அவன் கல்லீரல் கெட்டு, சிறுநீரகம் கெட்டு, அவ்வளவுதான் நாட்கள் எண்ணப்படுகிறது. அதெல்லாம் போட்டிருக்க, குடி குடியை கெடுக்குன்னு போட்டிருக்கு, குடிப்பது உடல்நலத்துக்கு கேடுன்னு போட்டிருக்கு. இருந்தாலும் எல்லாரையும் குடிக்க வைக்கிறீங்க. இது கருணாநிதி காலத்திலிருந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஸ்டாலினுக்கு அதுல இன்னும் கொஞ்சம் ஆர்வம் அதிகம், எப்படி இன்னும் அதிகம் விற்கிறதுன்னு போட்டி போட்டு பண்ணிட்டு இருக்காரு.
இப்போ நீங்கள் கூட்டணியில் இருந்த
அதுக்கு இந்த 1000 ரூபாலாம் வேஸ்ட், 1000 ரூபா வேஸ்ட். அதுல பாதி பேர் கொடுக்கல, அது ஒரு பெரிய அநியாயம்.
இப்போ 6000 ரூபா நிறைய பேர் கொடுக்கலையாமே.
ஆனா
6000 ரூபா
கொடுக்கவே மாட்டாங்க, ஏமாத்துறது மட்டும் அவங்க திட்டம்.
இந்த வரி, வருமான வரி கட்டுறவங்களுக்குலாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால டாஸ்மாக் கடையை மூடணுங்கிறது எங்க கொள்கை தான். டாஸ்மாக் எதுக்கு நடத்துறோம்? வருமானத்துக்காக நடத்துறீங்க. அதை ஒழுங்கா மணலை கடத்தாம, நிலக்கரியில ஊழல் பண்ணாம, அரசாங்கத்தில் ஊழல் பண்ணாம எல்லா திட்டங்களையும் சரியா பண்ணா இது அதிகமான, அதை விட அதிகமான பல்லாயிரக்கணக்கான கோடி வரும்னு எங்க தலைவர் வெள்ளை அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதை முதலமைச்சருக்கும் அனுப்பியிருக்கோம். அதை படிச்சாவது அவங்க திருந்தணும். என்ன பண்றது?
நன்றிங்க.
என்னமோ சொன்னீங்க. அடுத்து
6000 ரூபா நிறைய பேர் கொடுக்கல, இந்த வருமான வரி கட்டுறவங்களுக்குலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
6000 ரூபா, 6000 ரூபா விடுங்க. 1000 ரூபா கொடுக்கலங்க, விதவைகளுக்கு கொடுக்கலங்க. 1000 ரூபா பென்ஷன் வாங்குறாங்கன்னு முதியோர் பென்ஷன் வாங்கணும் கொடுக்கலங்க. இதெல்லாம் பெரிய அநியாயம். 2 கோடி 27 லட்சம் பேருக்கு 1 கோடி பேருக்கு தான் கொடுக்குறாங்க. இதை மக்கள், இந்த பெண்கள் வந்து 2024 ஸ்டாலின் அவர்களுக்கு தகுந்த தண்டனையை கொடுப்பாங்க.
நன்றி நன்றி.